அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய பார்க்க போகும் ஹதீஸின் செய்தி என்னவென்றால், அந்த வானவர்களுடைய துவாவை எவ்வாறு பெறுவது, பரிசுத்தமான மலக்குமார்களின் துவாவை பிரார்த்தனையை நாம் எவ்வாறு பெறுவது என்பதை பற்றித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். யார் தன் சகோதரனின் தேவைக்காக, தன் சகோதரனின் ஆரோக்கியத்திற்கோ ஆஃபியத்திற்கோ ஹிதாயத்திற்கோ அல்லது பொருளாதார நெருக்கடிக்கோ இன்ன பிற தேவைகளுக்காக கஷ்டப்படும் போது அவருக்காக யார் மறைவான நேரத்தில் அல்லாஹ்விடம் அவருக்காக பிரார்த்திக்கின்றாரோ அவரை போன்ற நலவை நமக்காக மாணவர்கள் பரிசுத்தமான மலக்குமார்கள் நமக்காக யா அல்லாஹ் இந்த சகோதரருக்கும் நீ அதே போன்று செய்வாயாக, இந்த சகோதரனுக்கும் நீ அதே போன்று கொடுப்பாயாக என்று நாம் அவருக்காக என்னவெல்லாம் பிரார்த்திக்கின்றோமோ அதே பிரார்த்தனையை நமக்காக வானவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றார்கள். ஆகவே இந்த பரிசுத்தமான வானவர்களின் துவாவை தன்னலமற்ற துவாவாக நாம் பிறருக்காக செய்து வாழ்ந்து வருவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.